ஆமாம்,
பிலாக்கா வெள்ளைக்கறியும் தானே ஆகணும்.
அரைச்சி ஆக்கலாமா, பால் விட்டும் சமைக்கலாம்.
கொஞ்சம் அவிஞ்சது பிறகு வெங்காயம், கொச்சிக்காய், கருவேப்பிலை அந்த இதெல்லாம் சேர்க்கணும் என்ன.
ஓம். என்ன ரெண்டாம் மகன் இது பிரட்டணும்.
மேலே இருக்கிற கீழே உட்காடணும், கீழே இருக்கிற மேலே எடுக்கணும்.
இப்போ நாங்கள் புளி விடுறோம்.
ஓகே, பழப்புளி.
அடுத்து இறங்குறக்க கிட்ட தலைப்பால் விடுறேன்.
அதாவது அந்த சின்ன கிண்ணத்தில் அழகாக தலை பழகுறோம் என்ன.
இறால் வறட்டலும்.
வெங்காயம், கருவேப்பிலை, தூள்.
கட்டத்து. அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் ரதி.
நான் சாணு
இப்போ இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்டா, மட்டக்களப்பு மாவட்டம் சுரவணியடி ஊற்றுல அங்கட வாசல் முத்தத்தில் இருந்து நாங்கள் அருமையான கறி உண்டு உங்களுக்கு நாங்கள் தரப்போகிறோம் காணொலியில்.
தரப்போகிறோம்.
இந்த காணொலியில் என்ன கறி ஏண்டா ஒரு வித்தியாசமான சாப்பாடுகள் நம்ம.
சாப்பாடு
இது என்னண்டா, எங்கட வீட்டு முத்தத்தில் அஞ்சு பிளாக்காயை நாங்கள் என்ன போகிறோம்னா இப்படி கோதுகளை வெட்டி வச்சுக்கோ நம்ம.
வெட்டி வச்சுக்கணும்.
வெட்டி வச்சு இதை நாங்கள் சின்ன சின்ன கட் பண்ணி போட்டு நாங்கள் பால் விட்டு வெள்ளைக்கறி சமைக்க போகிறோம்.
ஓகே, அடுத்தது வந்து
அடுத்த என்னண்டா, நாங்கள் இறால் காய்க்கிற வாங்கியிருக்கேன். இங்கே இருங்க, இதை நாங்கள் பொரிக்க போகிறோம்.
அதாவது
அதாவது வரட்டல் மாதிரி.
ஓ, பொரிச்சு வரட்டி எடுக்க போகிறோம். எனக்கு இன்றைக்கு பலக்காம் வெள்ளைக்கறி நல்ல சுவையாக இருக்கும், சாப்பாடு நல்லா இருக்கும்.
அதுவும் நல்லா பால் விட்டு வெள்ளைக்கறி வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ, அதுக்கு தக்காளி ஜூஸ் எல்லாம் விட்டு மகன் இதுக்கு நாய்க்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இருக்கு.
இப்போ பெஸ்ட்டுக்கு நம்ம இப்போ என்ன ரதியம்மா செய்ய போகிறோம்? இப்போ இறாலை வரட்ட போகிறோமா இல்லை வெள்ளைக்கறி?
இல்லைம்மா, பலாக்காய் நாங்கள் சின்ன சின்ன கட் பண்ண போகிறோம்.
பெஸ்ட்டுக்கு பிளாக்காக கட் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணதுக்கு பிறகு தான் நம்ம சமைக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். என்ன அதுக்கு முதலாவது எங்கள் சேனலை இப்போ தான் பெஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா மறக்காமல்
அடுத்தது லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி போடக்கூடிய நோட்டீஸ் பிக்கெல்லாம் உங்கள் காணொலியில் வந்து ஏறும். வீடியோக்கு போகலாம் வாங்கோ.
வாங்கோ. ஓகே, இப்போ வந்து பெஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் பிளாக்கா வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம்.
பலாக்காய் கட் பண்ண போகிறோம்.
நாங்கள் வந்து வெள்ளைக்கறிக்கு ஏற்ற மாதிரி வந்து சின்ன சின்ன கட் பண்ணி எடுக்கிறோம்.
ஆமாம்.
ஏன்னா நாங்கள் ஏற்கனவே வந்து அந்த தோலெல்லாம் வந்து வெட்டி எடுத்துட்டோம். ஏன்னா பலாக்கா கொஞ்சம் கசர் ஊறுறது தானே, கசர் ஊறுறதால வந்து நாங்கள் வெட்டி உப்பு தண்ணியில் போட்டு வச்சு இப்போ நல்ல தண்ணியிலையும் போட்டு வச்சிருக்கோம்.
ம், பலாக்கா கடும் இது மகன். ஆமாம்.
இந்த கசர் கூட பலாக்கா அதுக்காக நேரத்துக்கு வெட்டி வச்சுட்டோம்.
ம், இப்போ தான் பட்டுற பலாக்கா.
இப்போ வெட்டுறது ஈஸியாக இருக்கும், கட் பண்ணி வச்ச மாட்டான்.
அதாவது இந்த நடுவில் இருக்கிற இந்த மூளை என்ன ரதியம் அப்படியா?
ஆமாம். இல்லைம்மா, இல்லை இல்லை.
நல்லா பிஞ்சு பலாக்கா ரதியம்மா.
ஓமா,
நாங்கள் இதுக்கு முதல்ல வந்து பிலாக்கா சொதியெல்லாம் வச்சிருக்கோம். ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக நாங்கள் வெள்ளைக்கறி வைக்க போகிறோம்.
அதாவது
வித்தியாசமான வெள்ளைக்கறி.
அதுவும் பிஞ்சு பலாக்காவில் வந்து வெள்ளைக்கறி வைக்க போகிறோம்.
ம்.
பிஞ்சு பலாக்காயும் அந்த கொட்டை இருக்குல்ல உள்ளுக்குள்ள உருண்டை விதை
ஓ.
ம்.
நல்லா பிஞ்சா இருக்கும், அது நல்லா டேஸ்டாக இருக்கும்.
ம்.
அது என்ன பருப்பு தானே ரதியம்மா?
ஆமாம்.
பிலா பருப்பு நல்லா இருக்கும். வெள்ளைக்கறி நல்லா அவிஞ்சி சொப்டாக வரும்.
அது சின்ன சின்ன அடியோட மேலே அதிகமா கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும்.
ம். சின்ன சின்ன அரிஞ்சு மரம் அவிய வைக்கணுமா?
அவிய வைக்கணும். இதுக்கு வந்து உப்பு போட்டு தான் அவிய வைக்கிறேனே.
ஆமாம்.
உப்பு மஞ்சள்
உப்பு மஞ்சள் கொஞ்சம் தண்ணி விடணும் அவிக்கிறதுக்கு.
தண்ணி விட்டு அவிய வைக்கணும். ஏன்னாடா பிலாக்கா வந்து நல்லா சாப்பிடணும் ரதியம்மா.
ம். சீதமெல்லாம் போடணும் இறக்கக்கிட்ட கறிக்கு.
ம்.
அப்போ அது ஒரு சுவையாக இருக்கும்.
நாங்கள் வந்து மற்ற ஜாமான்லாம் வெட்டி வச்சுட்டோம்.
ஆனால்
அதாவது கருவேப்பிலை வெங்காயம் எல்லாம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கோம்.
எல்லாம் வெட்டி வச்சுக்கி. ஆமாம்.
வந்து
ஆனால் அதாவது டேய் உண்மையாக இந்த வெளிநாட்டுல இந்த பலாக்காய் இருக்குடா, உண்மையா இருக்கா?
பலாக்கா இது சூப்பர் மார்க்கெட் வழி இருக்கும் அநேகமாக.
அது பொதுச்சந்தைகள்.
சில நேரங்களில் வெளிநாட்டில் இருக்கும், இல்லாட்டி வந்து இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. இது வேறு வேறு நாட்டிலேருந்து சூப்பர்
ம்.
ம்.
மார்க்கெட் அப்படியான இடங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி வச்சுருப்பாங்க.
ஆனால் எப்படி இருந்தாலும் நம்மளோட அந்த ஃப்ரெஷ்ஷாக 1000 வராது.
ஆமாம், உடனே ஆஞ்சி சமைக்கிற மாதிரி வராது.
ஆமாம்.
ரதியமான மரத்தில் ஆஞ்சி நாங்கள் சமைக்கோம். சரி, விட்டுனா எந்த சட்டிக்கு வைப்போம்?
தண்ணி ஊற்றி வைக்கணுமா?
மண் சட்டிக்குள்ளே இல்லை மற்ற சட்டிக்குள்ளே?
இந்த அலுமினியம் சட்டிக்கு.
அலுமினியம் சட்டிக்கு வைப்பேனே.
ம். ஆமாம்.
ஓகே, தண்ணியும்
தண்ணியை விடுங்கம்மா.
ஓகே.
பலாக்கா விட்றது கொஞ்சம் கஷ்டம் தானேம்மா.
ஓ ரதியம்மா கஷ்டம் பட் ரதியம்மாண்ணா.
ம். ஆ, நான் விட்றேம்மா.
ஓகே,
அதாவது சின்ன சின்ன அரிஞ்சு வச்சிருக்கீங்க என்ன?
ஆமாம்.
ம்.
கட் பண்ணி வச்சா தான் சின்ன சின்ன கட் பண்ணால் தான் இது வெள்ளைக்கறிக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக வரும்.
ம்.
இந்த பெருசு பெருசு போட்டால் அந்த சலக்கு புழுக்கன் இருக்கும்.
அவி
சின்ன சின்ன வெட்டினா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கும். இது என்ன ரதியம்மா அது?
அது தக்காளி ஜூஸ்மா.
எப்படிங்க தக்காளி சாஸ்.
ம்.
அந்த சின்ன சின்ன பக்கெட்லாம் வரும், ஆனால் அப்படி வருது. ஏன்னா போத்தல் எல்லாம் பாடுறதை பார்த்துருக்கேன்.
ஏ. ம்.
நல்லா இருக்கு. இந்த
அது இந்த கம் ஏதோ ஓட்டுற அந்த இது மாதிரி தான்டா
ஓ அப்படிதான் இருக்கு.
ம்.
இருக்கு.
இந்த க்ளோ கார்டு சிக்னல் அப்படி இந்த வாரது மாதிரி இருக்கு. எப்படி எல்லாம் கண்டுபிடிக்காங்கண்ணே?
ஓ.
இதுக்குள்ளே வச்சு அடைச்சி அனுப்பிக்காங்கண்ணே.
ம்.
நல்லா கட்டிங் போட்டு ஒன்று கிடச்சி தர அதிகம் வெட்டுறதுக்கு.
கொட்டுறதுக்கு.
இல்லாட்டி கஷ்டப்பட்டுக்கணும் நம்ம.
ஓகே, டக்குன்னு கசர் ஒரு நேரம் அதிகமாக அதான் நம்ம.
ஓ அது தானேம்மா. இப்போ மூணாவது தான் இனி கழுவுற இல்லைம்மா, கழுவி கழுவி தானே எடுத்துக்கோம்.
ஓ ஓ உப்பு தண்ணியில் போட்டு திருப்பி அடுத்த தண்ணியில் கழுவி திருப்பி இந்த தண்ணி மூணு தண்ணியில் கழுவி இருக்கும்.
ஆமாம்.
அதை உப்பு தண்ணியில் பெட்டுனோட போட்டு வச்சா தான் அந்த கசரெல்லாம் இருக்காது.
ம்.
இறாலுங்க இங்கே வந்தவங்களா இறால்?
ஓ வந்து 600 ரூபா.
ஆ கடும் பில்லை தானே இறாலுக்கெல்லாம்.
ம்.
ஓகே.
கட் பண்ணியாச்சா ரதிமா?
ம்.
அதாவது கிட்டத்தட்ட முடிகிற கட்டத்துக்கு வந்துட்டேனே.
ஆமாம் ஆமாம்.
கட் பண்ணி முடிக்கணுமே. ஓகே, போடுங்க ரதியம்மா. ஓகே, நல்லா தான்.
தண்ணியில் விட அமர்த்தணுமா?
ம்.
ஏன்டா பலாக்கா போட போட மேலே தான் வரும்.
ஆமாம்.
அந்த இது மாதிரி தானே, பைக்கோல் மாதிரி தானே ரதியம்மா.
ஆ.
பிலாக்கா பிஞ்சில் அப்படி தான் இருக்கும். கசர் அதில் அப்படி என்ன?
ம் கசாரம்.
அதிகமாக கடும் பட்டு தான் பட்டுறாங்கடா காணும்.
ம் கட்டிங் போர்டு இல்லாட்டி
ஓ.
ஓ மேச போரிக்கும் கடை மிஸ்.
இன்றைக்கு மேசை போயிருக்கும்.
இப்படி ஒரு ரிலேஷமா.
இல்லை என்ன அது வெட்டுறதுக்கு அந்த ஒரு விதம் இருக்கும் பார்த்தீங்களா ரதியம்மா?
ம். இந்த ஓடும் போடுறோடைய ருசியாக இருக்கும்.
ம் அதுவும் பிஞ்சு பலாக்கா தானே ரதியம்மா.
ம்.
பிஞ்சு பலாக்கா நல்லா இருக்கும். இந்த முத்த பலாக்கா வந்து நம்ம கடிக்க இயலாது. பிஞ்சு பலாக்கா படி அவிஞ்சி சொப்டாக இருக்கும்.
அதுதானே. ம்.
அதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்றது கொஞ்சம் நல்லா இருக்கும். பொறுமை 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 சாமி பொறுமை. வடிவேல் சொல்கிற மாதிரி தான்.
ம்.
பொறுமை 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 சாமி பொறுமை.
அதிகமாக எந்த வேலைனா ஓகேடா, குயிக்காக செய்யக்கூடிய ஆள் உண்மையா.
ம்
யாருன்னு தெரியாதா? சிங்கப்பன்.
ரெண்டு தெரிகிறதா?
உண்மையாக தானே. அந்த பயிர் வீடியோட கொமெண்ட் எல்லாம் பார்த்தேனாடா, பார்த்து நிறைய கொமெண்ட்டை பார்த்தா சிங்கப்பன் சிங்கப்பன்.
ஓ இங்கே பெண் நல்ல முயற்சியாளர் அப்படி இப்படின்னு நல்ல ஹோமன் நல்ல வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க ரதியம்மா.
ஆ ஆ. ம்.
ம்.
அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க இந்த நேரத்தில்?
அது நல்ல உள்ளங்கள் அதுகளுக்கு என்ன ஓ உங்களுக்கு நல்ல ஆதரவு தர அன்பு நல்ல உள்ளங்கள் எங்கட
ஆதரவுக்கு நன்றி. ஏன்னா
ம்
சகோதரங்கள், அக்கா தங்கச்சி மாதிரி, அண்ணா தம்பி மாதிரி.
நானும் பார்த்தேன், நான் நல்ல முயற்சிதான் அப்படி இப்படின்னு நல்ல ஹோமன்லாம் தந்திருக்காங்க.
நல்ல செய்தால் நல்லது சொல்லுங்கள்.
ம் அதே மாதிரி ரதியம்மாவோட நடிப்பு வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்காங்க. நாடக சேனல்லேன்னு சொல்லியிருக்காங்க.
ஐயோ.
நம்ம இப்போ வெட்டுறது கூடமாக இருக்குங்க ரதியம்மா, அவங்க ஒன்று கொஞ்சம் ஆயிரும்
ஆமாங்க, கொஞ்சம் கொஞ்சம் வரும். அதுதான் பட்டுறோம்.
வெட்டணும்.
இப்பயும் பழம் கிடக்கா அதிகமாக?
பழம் என்னம்மா தெரியாமா நிற்கும்.
எல்லாமே இருக்கு, பிஞ்சும் இருக்குண்ணே.
அணி தெரியுதே, அணி சொல்லும் பழம் இருந்தா எனக்கிட்ட வந்து.
அணில் தெரியுது. அதிகமாக நான் பலாப்பழத்தை நான் சாப்பிட போகிறேன். அதுக்கு வந்து நீங்கள் வெட்டுறண்டா வெட்டுங்கண்ட உள்ளுன்னு அணில்.
ஆமாம். ஓ
இல்லாட்டி நான் சாப்பிட்ருவேன் ஒவ்வொரு விதியாக.
நாங்கள் இல்லாட்டி பருப்பை போடுறோம், வந்து பாருங்க மரத்துக்குள்ள.
பிலாக்காய்
ஆனால் உண்மையோட அந்த மரத்தை பார்த்தா சின்ன மரமாக இருக்கு. எத்தனை காயின்னு பார்த்தா கிட்டத்தட்ட 100க்கு மேலே காய் இருக்கு அதில்.
சரியா? இப்படி தான்டா பிலா மரம் எல்லாம்.
கைராசி ராசி கைராசி.
பிலா மரம்
அதே இது அதிகமான கைராசி தானே?
ம்
அதிகமாக வச்சா இல்லை அம்மம்மா வச்சதா?
நாங்கள் வச்சது.
நீங்கள் வச்சது தானே?
எப்படி அந்த வெயிட்டை தாங்கி திரிக்கணும் பிலா மரம்.
ம்.
அந்த பூசணி கொடியெல்லாம் பார்க்கலையா? சின்ன சின்ன கொடியாக இருக்கும், அதில் எப்படி தொங்கும்.
ஆமாம்
அது ஒரு 20 கிலோ 15 கிலோ 8 கிலோ 9 கிலோண்டு ஒவ்வொரு இதுலேயும் காய்க்கும். பெரிய பெரிய காய் விரிக்க அதிகமாக பூசணியா
ஆமாம்.
நல்ல பிளப்புடா அந்த இது.
ஓ
பார்த்தா சின்ன ஒரு கொடி மாதிரி தான் இருக்கும்.
கொடி மாதிரி தான் இருக்கும், ஆனால் நல்ல பிளப்பு.
கொஞ்சம் கூடிட்டு
கொடித்தா கூடினாலும் பரவாயில்ல அதிகமாக.
ஓகே. அது சட்டி காணா என்ன?
சட்டி இல்லை, அவங்க கொஞ்சம் வருமா.
ம்.
அவிஞ்சா கொஞ்சம் தான் அதிகமாக இருக்கும்.
இப்போ நம்ம ஒரு தரம் தான் கழுவுறோம், மூணு தரம் கழுவியாச்சுமா.
ம் பிரச்சனை இல்லை, நம்ம கடுப்புனாலும் பிரச்சனை இல்லை.
ஓ இல்லை, ஒரு தரம் தான் கழுவணும் இனி.
3 தண்ணியில் கழுவி தானே.
ஆமாம்.
உப்பு தண்ணி, திருப்பி இன்னொரு தண்ணி, திருப்பி இப்போ ஒரு தண்ணி.
ம் இதெல்லாம்
ம் ஓகே.
கசார அரிக்கும் புறம்.
கசரெல்லாம் பெய்த்துரு அதிகமாக. உப்பு தண்ணியில் வந்து கழுவுனா நம்ம நீ அதெல்லாம் கசர் பெய்த்து.
ஆமாம்.
ஓகே.
நீ ஒரு கொடியில் பிடிக்கும் பிளாக்கா
அது வெட்டின உடனே அந்த கசர் தான் எப்படி ஊறுதுண்டு பாருங்களேன்.
நான் பிடிக்கும்.
கலர் மாறுது, கலர் மாறும் டக்குன்னு.
ஆமாம், டக்குண்டு ஊறுது.
வெட்டின உடனே கலர் மாறுது,
ம் அடுப்பில் வச்சா கசாரெல்லாம் போயிடுமா.
போயிடும். அது
எதையும் அடுப்பில் வச்சா எப்படியும் குறையத்தான் வருவேன் அதிகமாக.
அது அவிஞ்சிருண்டா.
ஆமாம், கொஞ்சம் தான் வரும்.
ம்.
அது வத்தி அவிஞ்சிரும். அது வெள்ளைக்கறி நம்ம கொஞ்சம் நெவிச்சு நெவிச்சு தானே ஆகணும்.
அரைச்சி வாக்கலாமா, பால் விட்டு சமைக்கலாம்.
ஓ,
நம்ம இப்போ அரைச்சாக்கல்ல பால் விட்டு ஆக போகிறோண்ணே.
பால் விட்டு ஆக அப்புறம்
பால் விட்டாக்கும். எங்களோட அம்மா பிள்ளை நிற்காவுதான்
ம்
ம்.
சிலவளை அரைக்க கொடுப்போம்.
அம்மம்மா இடிக்காவு. அம்மம்மா நாங்கள் காட்டுவோம் பாருங்களேன் ஒரு வீதி இடையில அட் பண்ணுவோம் பாருங்க.
ஓ, இடையில அட் பண்ணுவோம் ஆளை பாருங்க.
அம்மா கொஞ்சம் இருக்கிறது கொஞ்சம் ரிலாக்ஸ் கொடுத்துருக்கு.
ஆமாம்.
இடையில காட்டுவோம். நம்ம மாட்டையும் சில கேள்வியில் கேட்க வேண்டியிருக்கு எங்கிட்ட.
ம்.
நான் கேட்போம்.
என்ன எனக்கு பிளாக்காய் விட மானமாக்காண்ட முழுதையும் போட்டு சமைச்சு விடுவோமா.
ம்
அம்மா அதான் பலாக்காண்டா விருப்பம் ஐயா.
அம்மம்மா சாப்பிடுவாங்க, அம்மா சாப்பிடுவாங்க.
ஆமாம்.
சட்டி ஃபுல்லாக இது இப்போவே
ம். அது புறம் அவிஞ்சா கொஞ்சம் வந்துருமா.
அவிஞ்சிடும். ஓகே, இப்போ வந்து அடுப்பு மூட்டையே இல்லை, நம்ம இதை அவிக்கணும்.
அடுப்பு மூட்டி அவிக்கணுமா கொச்சிக்காயெல்லாம் வெட்டி போட்டு.
அவிக்கிறது அப்புறம் நம்ம இறால் தொடரணும்.
ஆமாம்.
ஓகே, நாங்கள் இப்போ அடுப்பை மூடி இந்த வீடியோ தொடர்றோம்.
தம்பி சாணம் என்னண்டா அடுப்பு மூட்டி கொண்டு இருக்காருன்னா உப்பு போட போகிறேன்.
ஓ
வைக்க அளவான உப்பு ஒரு இது போட்டு ஆக்கி அடுத்த கொஞ்சம் போடணுமா. அந்த பலக்கா கொஞ்சம் கூட தான் இருக்குமா.
ம். ஏன் இந்த சட்டி ஃபுல்லாக இருக்குடாப்பா பலாக்கா.
ஆமாம், கொஞ்சம் மஞ்சளும் கொஞ்சம் இதாக போடணும்.
ஓ
இதாக அப்போ அது நல்லா இது அடுத்து இறக்கக்கிட்டாதாம்மா நம்ம அந்த சீதகம் போடணும்.
Okay okay. அதாவது கொஞ்சம் அவிஞ்சது பிறகு வெங்காயம், கொச்சிக்காய், கருவேப்பிலை அந்த இதெல்லாம் சேர்க்கணும் என்ன?
ஆமாம், கொச்சிக்காய் போட்டுடுவோம்மா.
இப்போ போடையா?
ஆமாம்,
ஓகே. ம், மூடிட்டு அவிச்சு எடுத்தா சரிதான்.
சரி சரி, கொஞ்சம் அளவுக்கு தண்ணி விடணுமா.
உள்ளுக்குள்ள வந்து தண்ணி விடணுமே.
ஓ, அது அவியறதுக்கு அவிஞ்சாதான்.
ஓகே, அதிகமாக செட் பண்ணிட்டாவோ.
ஆமாம்
அடுத்தது சாணம் அடுப்பு பண்ணாதான் என்ன?
ஆமாம்.
ஓகே.
இப்பயும் நல்ல அருமையான காணொளியில் என்னண்டா இந்த இப்போ நாங்கள் பிரசான இதை வெட்டி தான் நாங்கள் பிளாக்காயை வெட்டி நாங்கள் அடுப்பில் வைக்க போகிறோம்.
ஓகே, நாங்கள் வந்து எல்லாம் ரெடி பண்ணி தரோம் அதிகமாக.
நம்மா ஓமா, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
இப்போ அடுப்பு மூட்டி
உப்பும் போட்டாச்சு, அளவுக்கு தேவையான கொச்சிக்காய், வெங்காயம், உப்பு, மஞ்சள் எல்லாம் போட்டாச்சு. வெங்காயம் போடலை, இறக்கிட்டா தான் வெங்காயம் போடுறேன்.
எல்லாம் போட்டாச்சு.
தண்ணி கொஞ்சம் போட்டு இருக்கேன் இதுக்குள்ள அவியறதுக்குமா.
ஓகே, அடுப்பு 10 அதிகமாக நான் வைப்போமா?
ஓமா. ஆ
ஓகே, அடுப்பு 10 வைங்கிற அதிகமாக.
அது அக்கினி சுவாலை நல்லா எரிஞ்சு கொண்டு இருக்கேன்.
அதில்
ஓகே, இப்போ வந்து அடுப்பு நல்லா பத்துது. நம்ம மற்ற வேலையை பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம்.
அதிகமாக இறாலுக்குரிய வேலையை பார்ப்போம். ஓகே, என்னென்னு சொன்னால் வந்து நாங்கள் அடுப்பில் வந்து வச்சிட்டோம், நல்லா பத்துது.
கறியை வச்சு தானம்மா இடைக்கோட அம்மா கொஞ்சம் காட்டணும் நாங்கள்.
நான் இடையில அம்மம்மா காட்டுறேன்னு சொன்னேன். நாங்கள் இப்போ அம்மம்மா வந்து ஒரு முக்கியமான ஒரு வேலையில் ஈடுபட்டிருக்காங்க.
ஆமாம்.
வாங்க, என்ன வேலைன்னு காட்டுறோம். அம்மம்மா வணக்கம்.
ஆ, வணக்கம்.
என்ன செய்றீர்கள்? புளியம்பழம் எல்லாம்.
நான் புளியம்பழம் அஞ்சி அதை உடைச்சி வெயிலில் காய வச்சு பருப்பு எடுக்க.
ஆ, அது சரி.
ஓ,
கடவுள், இங்கே ஒரு கப்பு ஃபுல்லாக பருப்படை செஞ்சீங்க.
ஒரு கப்பு புளாந்தி பருப்பு. ஓ ஓ, அங்கே இருக்கு பருப்பு.
ஸோ எவ்வளோ பருப்புடா உண்மையா அது. ம்.
ம்,
ஆ, உறவு இதை மரம் திருப்பி காய வைக்கணும்.
காய வைக்கணும் என்ன?
காய வச்சு அந்த தூள் உப்பு போட்டு பிரட்டி மரம் காய வைக்கணும்.
ம். ஏன்னு இப்போ தூளுப்பெல்லாம் போட்டு காய வச்சு வைக்கணும்?
காய வச்சா நல்லா ஓ வண்டு அடிக்காது.
நல்ல மேனே இந்த வண்டுகள் அடிக்காது. அப்படியே வச்சா அந்த சூத்த பிடிச்சி அப்படியே வண்டுகள் அடிச்சிடுன்னு
வண்டு அடிச்சிடும், கூட போயிடும்.
கூட போயிடும்.
அது அந்த அப்படி செய்கிறேன்.
ம். இப்போ எவ்வளோ நேரமா இந்த வேலையை ஆரம்பிச்சு?
அப்போ அந்த காலை 8 மணி வந்தேன்.
8 மணி வந்து இப்போ 11 மணி ஆகுதுண்ணே.
ஓ.
11 மணி ஆகுது. 3 மணி நேரத்துக்கிட்ட வேலை செய்யுது.
ஓ வேலைஞ்சிக்கும். ஓ
ஆ யாரும்
அது
ஆ
இவ்வளோதையும்.
சும்மாவாடா இவ்வளவு பழம் வழியா கொண்டுக்கிறா.
இது ஒரு 3 மணி வரை முடியும் போல.
ம் ம்.
எங்களோட தங்கச்சிக்கு செய்கிறோம் களவாஞ்சொல்ல வைக்கிற பிள்ளைக்கு.
இவ்வளோதையும் கந்த பார்த்து வார நேரமே இடுப்பெல்லாம் செத்து போயிடும்.
இடுப்பு சேர்த்து கால் நீட்டின கால் மடக்கலாம்.
மடக்கெல்லாம் இருக்குண்ணே, திமித்து போயிடும்.
ஓ
நல்ல இனிப்பா இருக்குமா?
உண்மைதானா?
ஆ வாங்கி விட்டுருவேன்.
ஒரு பழம் சாப்பிடுவோம், ஒரு பழம் சாப்பிடுவோம்.
டேய் டேய் எடுக்காடா.
அம்மா கந்த பார்த்து வச்சுக்காங்க.
ஓ ஓ
ஓகே.
ம்.
ஓ
அம்மம்மா ரெண்டு கத்தி வச்சுக்கா தெரியும் உங்களுக்கு.
ஓ இந்த கத்தியில் கொஞ்ச நேரம் காலுக்கு வச்சா இருக்குது.
இதை இந்த இதுக்குள்ள வைப்போம், கிடக்குள்ள வச்சு இந்த ஒட்டிக்கும்.
அதான் இல்லை எப்படின்டா ரதியம்மா, கொஞ்ச நேரம் காலை எடுத்து வெட்டுரு,
கால் ஓ
ம்.
அப்புறம் கொஞ்ச நேரம் காலை மடிச்சு வெட்டுரு.
விட்டுரு
ஒரே மாதிரி கண்ணில் இருக்கல தானே.
இருக்கேடா.
இப்போ 8 மணிக்கு வந்தான், 8 மணி 3 மணி தேடத்துக்கு இவ்வளோத்தையும் கந்த பார்த்துக்கிற பெரிய விஷயம்.
ஓ ஓ அதுதானே
மகன் புளியங்கொட்டையில் என்னென்ன விதம் செய்யலாம்னு சொல்லுங்க.
புளியம்பழத்தில் நம்ம ஜேம் காய்ச்சி நம்ம
அது இல்லை கொட்டையில்.
புளியங்கொட்டை இல்லையா?
ம்.
அதில் என்ன எல்லாம் எண்ணூறு இருக்கலாமா?
ஐயோ வறுத்து போட்டு இலவ போட்டு உரல்ல இடிச்சு போட்டு புட்டா வச்சு சாப்பிட வேற லெவல்.
ஆ புளியம்பரப்பு இல்லையா சாப்பிட்றாரு ஆமாம்மா.
நான் சாப்பிட்டிக்கேன்,
வைக்கிறதா?
நான் செய்யும் சரி அப்படிதான்.
புட்டா வச்சு சாப்பிட்டிக்கேன்.
இதில் ஃபுட்டாக வைக்கிறேன் நான் இன்றைக்கு தான் கேள்விப்படுறேன்.
ஓமோ இந்த அக்கா புட்டா வச்சு சாப்பிட்டானே எனக்கிட்ட சொன்னவன்.
உண்மையா நானும்
நீங்கள் சாப்பிடல?
ம்.
நாங்களும் சாப்பிட்டோம்.
ஆ ஹொய்
இல்லை கொஞ்சம் துவச்சி சாப்பிட்டீங்க, இலவ போட்டு துவச்சி சாப்பிட்டேன்.
உண்மையாதானா? ஏ இது கசரு தன்மையாக இருக்குமில்ல அதை உடைச்சா?
ஓ
நல்லா இருக்குமில்ல இது வறுத்து சாப்பிட்டா.
ஆ எனக்கு தெரியும், நான் இன்னும் சாப்பிட்டு பார்க்கல அதிகமாக.
ம்.
ஓ
நாங்கள் முந்தி என்ன செய்கிறேன்டா?
உனக்கு தெரியுமா?
புளியம் கொட்டை ஒரு விதம் வடிவா இருக்கு.
அப்படியம்பழம் உடைக்கிற அளவு தான்.
ஆ அதான்
கொட்டை எடுக்கிற நம்ம தான்.
கத்திரிக்கோலால கொஞ்சம் கைம்பட்டுவேன்.
ஐயா எடுக்க மாட்டேன்.
எனக்கு அதுக்கு அடுப்பு எடுக்கிறேன்.
அது அதான் கொஞ்ச நேரம் எடுக்கிறதுக்கே அலுப்பண்டா. இப்போ அம்மா வாரம் 3 மணி நேரமாக இருந்து செய்கிறாங்க.
ம்
ஓ
அவ்வளோ கஷ்டமான வேலை இது.
ம்.
நேரண்டா ராஜிமா, நான் முந்தி இந்த புளிய மரப்பெல்லாம் உடைச்சா வீட்டில் அதிகம்.
ம் ம்
முந்தி என்ன என்னன்னா நாங்கள் 2-3 பேர் சேர்று சரி இப்படி செஞ்சு விட்டு இப்படி குளிச்சு
ம்.
ஓ
விளையாடுறு தரிக்கிற இப்படி
தெரிக்கிற ஓமா
ஓ
கோடு கறி இப்படி தரிச்சு விளையாடுற அடிக்கக்குள்ளே இன்னொன்றில் வட்டா விட்டு முந்தி விளையாடுற.
ஆ
இப்போ புளிய மரப்பெல்லாம் இங்கே விளையாடுறதே இல்லை,
இன்னொன்றில் உசும்புனா அது அவுட்.
அவுட்டு.
ஓ ம்.
எல்லாம் பழைய நினைவுகள். இப்போ எல்லாருக்கும் வந்து இந்த அனுபவம் இருக்குண்ணே விளையாடி.
ஓ ஓ
இந்த புளியம்பழத்துக்கு ஏதும் பாட்டுகள் முந்தி இருக்குதா?
இல்லை மணி புளியம்பழத்துக்கு பாட்டு
அப்போ புளியம்பழத்துக்கு எல்லா இதுக்கும் இருக்குண்ணே. தென்னை மரத்துக்கெல்லாம் பாட்டு இருக்கு.
இருக்கோ. ஓ
பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
தோப்புக்குள்ள
ஆ.
அம்மா ஒரு பாட்டு படிக்கணும் என்ன இன்றைக்கு.
ஆமாம்மா, ஒரு பாட்டு ஒன்று படிங்க. கன நாள் தான் பாட்டு படித்து.
ம்.
அப்போ பாட்டை நாங்கள் அடிக்கடி கேட்குறோண்ணா பாட்டு.
ஆ ம்.
அப்பப்போ வந்து அடிக்கடி படிச்சுட்டு போவாங்க. உங்களை மீட் பண்ணுறாங்க பெரிய கஷ்டமாக இருக்கு பாட்டு படிக்க.
நேரம் அங்கே மேலே எனக்கு வீட்டில் மேலானே.
வேலை தானே.
அம்மா படிப்பா, ஒரு பாட்டு படிமா.
ஓ.
ஒரு பாட்டு படிங்க பாப்போம்.
<laughs>
மக்களுக்காக டெடிகேட் பண்ணுங்க ஒரு பாடம்.
ம், படிக்கணும். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. மத்தள மேளங்கள் முரசொலிக்க வருஷங்கு நாமும் இசையெடுக்க, மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
ஓகே, நல்ல பாட்டு
ஓ.
அதாவது எனக்கு தெரிஞ்சது அவரோட ஹஸ்பண்டுக்கு தான் டெடிகேட் பண்றான் நினைக்கிறேன்.
டெடிகேட் பண்ணுறேன். அப்படியா?
அப்படிதான் அந்த பாட்டு போகுது.
ஓ,
ஏன்னா அப்பப்பாவும் இந்த பாட்டு ஒருக்கா படிச்சிருக்காரு.
ஓ ஓ
படிச்சவரோ?
ஓ, உங்களுக்காக தான் படிச்சிருக்காரு. இப்போ நீங்கள் அவருக்காக படிச்சு காட்டுறீங்க என்ன?
ஆ சரி.
ரெண்டு பேரும்.
ஓ.
ஆமாம்மா, அப்போ கந்தா பாருங்க, நாங்கள் வந்து பிளாக்கா வந்து நாங்கள் அடுப்பில் போட்டு நாங்கள் அதையும் ஒருக்கா பார்க்கோம்.
ஆ சரி. ஓ ஓ ஓ.
ஆமாம்,
ஓகே
பார்த்துட்டு வந்து நாங்கள் இறாலை வந்து வரட்டணும்.
ஆ ஓ
இது வந்து வட்டி.
இப்போ நாங்கள் வட்டி. ம் ஓகே, அப்போ நீங்கள் சந்தை பாருங்க, நாங்கள் சமைச்சிட்டு கூப்பிட்றோமாங்க, நம்ம சாப்பிடுவோம் சரியா?
ஓ. சாப்பிடும். ஓ.
ஓகே ஓகே எழும்புங்க.
ஓகே வாங்க நம்ம சமையலை பார்ப்போம்.
ம்.
ஓகே, என்னென்ன இப்போ அம்மா மாட பாட்டெல்லாம் பார்த்துட்டியல். அம்மா மாடை கொஞ்சம் நேரம் கதைச்சிருந்தோம்.
ஆமாம்,
இப்போ வந்து நாங்கள் வச்ச பிளாக்கா கறியை பார்ப்போம் அதிகமாக.
பாப்போம்.
ஓகே,
வா, அவிஞ்சு வந்துட்டு இந்த கொச்சிக்காயெல்லாம் பார்த்துல அப்படி வந்து
அவிஞ்சு வருது அதிகமாக. ஒரு
ஓ
இது என்ன ரெண்டாம் மகன் இது பிரட்டணும்.
கலர் மாறுது. மேலே இருக்கிற கீழே உட்காடணும், கீழே இருக்கிற மேலே எடுக்கணும்.
ஆமாம், அதேல இது அவியணும்ல, அதான் கிட வைத்துமா கொச்சிக்காயெல்லாம் காணல வாத்தியெல்லாம் இதுதான் பிரட்டுற.
நான் மஞ்சள் மேலே இல்லை அதிகமாக ஓட்ட கீழே வைத்து அதிகல. ம், இன்னும் கொஞ்சம் பிரட்டலாம் போல வேணுமா?
இல்லைம்மா காணும்
ஓகே
ஓ
கிடு இருக்கிற மேலே போகணும்.
ஓகே, இன்னொரு அவியோட பால் விட்டு வெங்காயம் நல்லா விடணும் என்ன? ஓகே, இது முடியத்தான் வந்து நாங்கள் இறாலை வந்து வரட்டும்.
இப்போ என்னடா பலாக்கா நல்லா அவிஞ்சு கொஞ்சம் வந்துட்டுமா.
ஓ
கொஞ்சம் வந்துட்டா
இதாருங்க கொஞ்சம் வந்துட்டு இதாருங்க.
அதாவது நம்ம சட்டி ஃபுல்லாக செய்து நம்ம என்ன அதிகமா இப்போ
ஆமாம், கொஞ்சம் வந்துட்டு இப்போ நாங்கள் புளி விடுறோம்.
அவிஞ்சித்தானே. ஓகே,
பழப்புளி.
இப்போ வெங்காயம் போட போகிறோம் நம்ம அடுத்த கட்டத்தில்.
அடுத்து
இதாருங்க, இந்த வெங்காயம் தான் போடுறோம் அது.
வெங்காயம்
அதாவது பலாக்கா அரவியல்ல தான் அந்த வெங்காயம் போடுறாங்க, தெரியும் தானே?
ஆமாம், இந்த வெங்காயம் தான் போடுறோம் அது.
வெங்காயம்.
அதாவது பலாக்கா அரவியல்ல தான் அந்த வெங்காயம் போடுறாங்க, தெரியும் தானே?
ஆமாம்
சூ நல்லா அவிஞ்சிட்டு.
ஆமாம்
ஓ ஆ மிளகுத்தூள். ஓகே, அழகாக குத்தி வைத்த பலா.
ஆமாம். இப்போ பால் விடும்.
அடுத்து இறங்குறக்க கிட்ட தலைப்பால் விடுறேன். இப்போ பால் சொட்டா தான் ஏன்னா புளிஞ்ச.
ம். இது ரெண்டாவது வாழை அதிகமா.
ஓமா, அது கொஞ்சம் தாம்மா புளிஞ்ச.
நம்ம அநேகமான வீடியோவில் சொல்லியிருப்போம் அந்த மிளகுத்தூள் தெரியுதா சானு?
ஓமா, இறக்க
ஓ
குளுமை.
கிட்டவா?
என்ன ஒரு அவிஞ்சதுக்கு அப்புறம் அதிகமாக விடுற தலைப்பால் பால் விட்டு கொஞ்சம் அவியட்டு என்ன
ஓம் ஓ ஓமா, தலைப்பாலை விட்டு கொஞ்சம் தலை இறக்குனா சரிம்மா.
ஓ இன்னும் கொஞ்சம் அவிஞ்ச.
எடுக்கணும். சரி,
ஓகே மக்களே, இப்போ கடைசியாக கொதிச்சு வந்துட்டுது.
இப்போ சீதகம் விட போகிறோம்மா.
இனி ஓ இந்த ஸ்டேஜில் சீரகம் விட்டு
ஓமா, அதெல்லாம்.
அடுத்தா நம்மளோட தலைப்பால் என்ன அதிகமாக.
ஓமா,
இதே மட்டும் ஒரு ஃப்ரெட் ஒன்று ஃப்ரெட் எடுத்து.
ஓ தலைப்பாலையும் விட்டா கறி ரெடி.
சரி ரெடி.
ஓகே, இப்போ என்ன தலைப்பால் விடணும் என்ன?
ஓ
இந்தாரிக்குமா தலைப்பால் விட போகிறோம்.
ஓகே,
அது அந்த சின்ன கிண்ணத்தில் அழகாக தலைப்பால் விடுறது என்ன.
ஆமாம்,
ஓகே ம் கிளறி விட்டா சரி.
இல்லை பால் கறி.
ஆமாம், இது கொஞ்சம் தலை இறக்குனா சரிம்மா.
ம்
இங்கே பாரு, இந்த விதையெல்லாம் நல்லா அவிஞ்சு வந்துட்டுடா.
அவிஞ்சிது, நல்லா அவிஞ்சிது.
கொஞ்சம் பலா விதையெல்லாம்.
அவிஞ்சு வந்துட்டுமா. ஆமாம், எனக்கு அவிஞ்சு வந்துட்டு.
என்ன அதிகமாக சாப்பிட்டு காட்டியா?
பாரு, காட்டுங்க.
சுட சுட
அவிஞ்சிட்டு இல்லை, நாங்கள் உப்பு பார்க்க போகிறோம்.
நல்லா வந்துட்டு. ம்
எப்படி எல்லாம் காணும்?
கணக்கா இருக்கு
எல்லாம் பாருங்க
வரல என்னம்மா
இல்லையா?
சட்டப்படி. ஓ இப்போ ஓ இது இப்போ கொதிக்கணுமே அதிகமாக கொஞ்சம் நேரம்.
எல்லாம் போடுதானே மிளகு தூள் எல்லாம். ஆமாம் ஆமாம்,
பிறகு வைப்போம்.
அதுக்கு பிறகு நம்ம ஓ ஒரு அளவு ரெடி எடுப்போம்.
நாங்கள் ராடா வரட்டி எடுக்க போகிறோம்.
ஓகே, இப்போ கடைசியாக கொதிக்கிட்டேன் அதிகமாக கறி ரெடி ஆகிட்டுது, இறக்குவோம்.
ஆமாம், கொதிச்சுட்டு. ஆமாம், இறக்கும். ஆமாம்,
ஓ ஓகே.
ஐயோ சரி, இறை கொண்டு வைக்க போகிறோம்.
ஓ ம் ஓ அடுத்ததான் நம்ம இறால் வரட்டும்.
இறால் வரட்டும், வெங்காயம் வரட்ட போகிறோம்மா.
ஓகே, வச்சுட்டு வாங்க.
இறால் கறி.
ஓ
அதாவது வந்து இறால் வரட்டலுக்கு என்ன அதிகமாக
ஆமாம், இந்த
இறால் வரட்டலுக்கு பெஸ்ட்டுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுற இல்லையா அதிகமாக?
அது கொஞ்சம் தாளித்து போட்டு ஊற்றுவோம்மா.
கொஞ்சம் தாளிச்சு வந்ததுக்கு பிறகு தான்.
கொஞ்சம் வறண்டு வந்ததுக்கு பிறகு.
Okay okay. நாங்கள் இதுக்கு பெரிய தாஜ் எடுத்திருப்போம். வேண்டாம், இறால் குறைய தானே, அதால் சின்ன குட்டியான தாஜ் ஒன்று எடுத்திருக்கோம்.
ஆமாம், 1/4 கிலோ. நம்மானே குறைதானே, நான் சாப்பிட்றதில்ல. அம்மா அந்த புள்ள தம்பி
ஓ நாங்கள் 4 பேரும். அதில் நான் கொஞ்சம் கூட சாப்பிடுவேன்.
ஓ மகனுக்கும்.
வெங்காயம், கருவேப்பிலை, அடுத்து என்ன அதிகமாக விட அப்புறம்? ஓகே, தேங்காய் கொஞ்சம் விடுவோம்.
அப்படியே விட்டு வரடுறா அதிகமாக இல்லை, அது இறக்கி வச்சு போட்டா வரடுற
இல்லை, அப்படியே ஓடுதாமான்னு கட்டத்துள்ளெல்லாம் போட்டு விரட்டி அதுக்குள்ளே அந்த இதை போட்டு சாலை
ஓ, சின்ன சீரகம் போடுறல அதிகமாக இருக்குது.
போடுறான்.
ஓ, போடுவோம் வேணும். ஓ,
ம், கொஞ்சம் அவிச்சதுக்கு பிறகு கட்டத்தூளை போட்டு பிரட்டி விட்டாச்சு.
ம், ஓகே.
இறால் பொரிஞ்சு வந்ததுனம்மா, அவிஞ்சு வந்தது.
ஓ, அவிஞ்சு வந்துட்டேனே.
இப்போ நாங்கள் கட்டத்தூள் போட போகிறோம். அழகு தேவையான கட்டத்தூள்
கட்டத்தூள். ஓகே, காணும்.
போட்டு
ம், திரட்டி விடுவோம்.
தக்காளி ஜூஸ் போடுவோம்.
ஆ,
ம்,
தக்காளி சோஸ். ஓகே, கொஞ்சம் கலந்து விடுவோம். ஓகே, அதிகமாக இது இறக்குற ஸ்டேஜுக்கு வந்துட்டு இறக்க வேணாம்.
ஓமா. ஆமாம்,
ம்,
ஓகே, இப்போ வந்து நாங்கள் சாப்பாடெல்லாம் சமைச்சி சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம்.
ஆமாம், ரெடி ஆயிட்டு.
ஓகே, நாங்கள் வந்து சாப்பிட்டு பார்ப்போம்.
ஆமாம்,
பிலாக்கா வெள்ளைக்கறியும் இறால் வறட்டலும்.
இறால் வரட்டை.
ஃபஸ்ட்டுக்கு நான் இறாலை தான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
ம், நான் பலாக்கா கறி தான் சாப்பிடுவேன்.
நல்லா அவிஞ்சிருக்கு. என்னடா அதிகமாக இறால் சாப்பிட்றலையா, அதிகமாக பலாக்கா கறியோட மட்டும் தான் சாப்பிட்றாங்க.
ம், வேறு லெவலாக இருக்கு பலாக்கா கறி.
நல்லா அவிஞ்சிருக்கு அதிகமாக பிலாக்கா.
ம், நல்லா இருக்குமா. கிழங்கு கறி தோற்று போய்க்கணும். என்ன நல்லா இருக்கு.
பிலா பரப்பெல்லாம் நல்லா அவிஞ்சிருக்கு.
ம்,
பிஞ்சு பிலாக்கா தானே அதிகமாக நல்லா இருக்கு.
ஆமாம்.
ம், எனக்கு இறால் வரட்டல் நல்லா இருக்கும்.
ம்.
இறால் சும்மா சாப்பிடலாம். வரட்டி இருக்கு, நல்ல டேஸ்ட்டாக இருக்கு.
ஆமாம்,
நீங்களும் உங்களோட வீட்டு வழியே இப்படி சமைச்சு சாப்பிடுங்கன்னு வீடியோ பார்க்குறார்கள். நீங்கள் இறால் வரட்டுறனாலும் சரி தான், அடுத்த பிளாக்கா வந்து வெள்ளை கறி வைக்கிறனாலும் சரி தான், நாங்கள் செய்த முறையில் சமைச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம். இது அரைச்சி சமைச்சாலும் நல்லா இருக்கும், இப்படி விட்டாலும் நல்லா இருக்கும்.
ம்.
நல்லா அவிக்கணும் மிளகாய் போட்டுலாமா.
அப்போ நம்ம வீடியோ முடிச்சுக்கொள்ளும் நேரம் அதிகமாக.
ஆமாம்.
ஓகே, இப்போ நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் வரும் வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் உங்கள் voice of Anushan team. Bye.
Bye.